வணக்கம் பாலமுருகன். காளியம்மாள் போய் இப்போ அஞ்சம்மாள் வந்திருக்காங்க. இந்த காளியம்மாளுக்கும் அஞ்சம்மாளுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி தூரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை காளியம்மாள் என்கிற ஒரு ஆளுமை இன்னைக்கு அந்த கட்சியை விட்டு வெளியில போய் வெளியில எங்க வெளியில போய் இன்னைக்கு எங்கேயோ போயிருக்காங்க. அதனால அவங்க அந்த கட்சியில சேருவாங்களா இந்த கட்சியில சேருவாங்களான்னு இன்னைக்கு ஊருப்பட்ட வீடியோ வந்து இறங்கு இறங்குன்னு இறங்கியிருக்கு. ஒரு டெபாசிட்டுக்கு வழி இல்லாத, யோக்கியதை இல்லாத கேடுகட்ட ஒரு கட்சி. அந்த கட்சிக்கு ஒரு தலைவன், அந்த தலைவனுக்கு ஒரு எதுல சொல்றது, அந்த தலைவனுக்கு கீழே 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 சொம்படிக்கிறதுக்கு ஒரு பத்து இருபது அல்ல கை ஜால்ராக்கள். இதுல இந்த வாயை திறந்தா இந்த காளியம்மாள் ஆம்பளை சீமான் எப்படி பேசுவா அப்படியா, அதை விட கேவலமா அட்டப்பட அடிக்கக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு நாலாந்தர பேச்சாளர் தான் இந்த காளியம்மாள். இன்னைக்கு இந்த காளியம்மாள் பெரிய கொள்கையில வந்துகிட்டு வேறுபாடு உண்டாக்கி இந்த நாம் தமிழ் தேசியத்தை கரெக்டா திரட்டி கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கும் போது அது என்ன சொல்றது, இவங்க ஏதோ சின்ன கொள்கை முரண்பாடுல இன்னைக்கு பானை உடஞ்ச மாதிரிக்கு எல்லாம் சீன் போட்டுட்டு இருக்காங்க. காளியம்மாள் தனியா ராமநாதபுரம் அந்த க அந்த கோஸ்டல் ஏரியாவில் ஃபுல்லா தனியா ஒரு ராஜ்யத்தை வச்சு நடத்திக்கிட்டு இருந்த ஒரு லேடி. ஆரம்ப காலகட்டத்துல சோசியல் ஒர்க்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மக்களை ஃபுல்லா ஒருங்கிணைத்து செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அது நாளடை நாளடைவில் என்னவாக மாறுதுன்னு கேட்டீங்கன்னா பேமெண்ட் சோர்ஸா மாற மாற ஆரம்பிக்குது. யாருக்கிட்ட இந்த பூவோட சேர்ந்து நாரும் மணக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த நாரோட சேர்ந்து பூவும் சேர்ந்து நார்ன கதையா இங்க ஒழுங்கா சோசியல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த லேடி என்னைக்கு இந்த பழம்பெரும் பெருச்சாளி இந்த நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய இந்த பண திருடிகள் இருக்காங்க பாத்தீங்களா, திரள்நிதியை ஆட்டைய போட ஆட்டைய போட இந்த அம்மாவுக்கும் பயங்கரமான ஆசை வரி உண்டாகி சரி ஓகே நாமளும் கொஞ்சம் ஆட்டைய போட்டாதான் என்ன அப்படிங்கிற மனநிலை உண்டாகும் போது இந்த சைமன் செபஸ்டி கூப்பிட்டு தாறு மாற சத்தம் போட்டு விட்டுருக்கா. அப்படி கட்சின்னு கேட்டா நான் மட்டும்தான் ஆட்டையா போடணும், எனக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லாம் நீங்க சொம்பு தான் அடிக்கணும், ஆனா வந்துட்டு நீங்களும் தனித்தனியா ஆட்டையா போட ஆரம்பிச்சீங்களா இங்க என்ன நான் இழிச்சவாயனா அப்படிங்கிற ரேஞ்சில் எல்லாம் என்ன குடும்பியை பிடிச்சிக்கிட்டு சண்டை போட சண்டை போட முடியாத கா ஒரு குறையா ஆளாளுக்கு அடிச்சிட்டு இருக்கும் போது இந்த இந்த லேடி மேல இந்த சைமனுக்கு மிகப்பெரிய வம்பம் உண்டாகி எப்படா இவரை ஆட்டையா இந்த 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 ஆட்டையை களைச்சு விடுறது, முதல்ல இந்த காளியம்மாளை துரத்தி விடுறது. ஏன்னா தனக்கு இணையாக பேசுறாங்க பாத்தீங்களா அந்த பேச்சாளிகளை, அந்த பேச்சாளியவே ரசிக்க மாட்டான் அந்த சைமன் செபஸ்டி. ஏன்னா தெருநாய் ஒரு ஒரு ஊருக்குள்ள ஒரு தெருநாய் தான் வள்ளு வள்ளுன்னு குலைச்சிட்டு இருக்கோம், இன்னொரு தெருநாய் சேர்ந்து குலைக்கிறத எங்கேயாவது பாத்துருக்கீங்களா நீங்க? ரெண்டு எதுக்கு எதுக்கு சண்டை போட்டு தான் குலைக்குமே தவிர ரெண்டு சமாதானமாகி ஒரு ஊர்ல வந்து குலைக்கிறத பாத்தீங்களா? அந்த மாதிரி இந்த கடைஞ்சு எடுத்துக்கக்கூடிய இந்த தெருநாய் இந்த நாய் குலைக்கிறத பார்த்து எங்களை நம்ம சவுண்டை விட இந்த அம்மாவுடைய சவுண்டு ஜாஸ்தியா வந்துருமோ, எங்களை லைனை ஃபுல்லா பிக்கப் பண்ணி இந்த அம்மா கலெக்ஷன் போட கொண்டுட்டு போயிருமோங்கிற பயத்துல ஆரம்ப காலகட்டத்துல இருந்து எப்படா கட் பண்ணி விடுறது அப்படின்னு சொல்லி இவனுக்குன்னே இருக்கக்கூடிய பாணி இருக்கு பாத்தீங்கல்ல. எந்த பாணின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தனி மனிதனை அட்டவார பாடரா அடிக்கிறது. ஒரு மனிதனுக்கு யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஒரு மனிதனுடைய மரியாதையின் மீது கை வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கலா அவங்களுக்கு கோபம் வரும். ஆனா கோபமே வராத ஒன்னார் படம் மழுமட்ட முண்டங்கன்னு சொல்றோம்னா அதுல ஒரு நாலஞ்சு பேர் வீட்டை இருக்காங்க. அவனா நீங்க செருப்பால் அடிச்சாலும் சரி, விளக்கு மாத்தால அடிச்சாலும் சரி, இல்ல ஒட்டு உடம்புல ஒட்டு துணி இல்லாம தெருவுல துரத்தி விட்டாலும் சரி, எதுக்குமே அஞ்சப்பட மாட்டாங்க, வெக்கப்பட மாட்டாங்க, கூடயே இருப்பானுங்க. ஆனா போஸ்ட் போடுவாங்க, நாம் நான் நல்லது நடந்தாலும் என்ன, கெட்டது நடந்தாலும் என்ன, அன்னை கூடயே நாங்க சேர்ந்து இது பண்ணுவோம்னு சொன்னா எதுக்கு நீங்க இருக்கிறீங்கன்னா பேமெண்ட். எவ்வளவு ஆடியோக்கள், எவ்வளவு வீடியோக்கள். அப்போ இந்த லேடியை கூட்டிட்டு உட்கார வச்சு கும்மாளம் அடிக்க முடியாதுங்கிற காரணத்துக்காக சனியை ஒழிட்டுன்னு சொல்லி அந்த பிசுறுங்கிற உலக புகழ்பெற்ற வார்த்தையை கண்டுபிடிக்கவும் இந்த அம்மாவுக்கு தாறு மாற கோபம் வந்துருச்சு. இது இல்லாம இன்னொரு விஷயம், இந்த சோசியல் ஒர்க்கு, சோசியல் ஜஸ்டிஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய இந்த என்ன சொல்றது, இந்த நாக்குல வெள்ளத்தை வச்சா என் நாக்கெல்லாம் கரையவே கரையாது, அப்படி பரிசுத்தமான நாக்குன்னு சொல்லிட்டு வராங்க பாத்தீங்கல்ல. அவங்க உடனேக்கு உடனே எங்க போய் நிற்பாங்கன்னா, அரசியலுக்குள் நுழைஞ்சு பதவி சுகத்தை அடைவதற்கான ஒரு மனநிலை அந்த எல்லாத்தையும் என்ன எலெக்ஷன்ல நிற்கக்கூடிய எல்லாத்துக்கும் வரும். ஆனா இந்த ஆள் கூட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த இந்த வார்த்தை அந்த அம்மாவுக்கு செம்ம கடுப்பை ஏற்றும். எப்படியாவது நம்ம ஒரு குறைந்தபட்சம் ஒரு எம்எல்ஏவாக ஒரு ஆகிவிடணுங்கிற எண்ணத்துலதான் மூச்சா போட்டு கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கும் போது பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால இப்போ உக்காந்துக்கிட்டு பத்து இடத்துல லாஜிக் பேசிக்கிட்டு அங்க வந்துட்டு பார்கிங் பேசிக்கிட்டு இருக்குன்னா இந்த அம்மா நாளைக்கு காலையில வந்து உக்காந்துக்கிட்டு என்ன கொள்கையை மக்களுக்கு சொல்லும்? நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். எங்களை பொறுத்தவரை, என்னை பொறுத்தவரை இந்த காளியம்மாள் எந்த கட்சியில வந்து நின்றுட்டு எந்த வார்த்தையில பேசினாலும் நூறு சதவீதம் அந்த பே அந்த லேடியோட பேச்சை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா தெருப்பொறுக்கி மாதிரி எவ்வளவு கேடுகட்டத்தனமா, அதுவும் ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த ஆயிரம் ரூபாய் பசங்கன்னு சொன்ன இந்த லேடியோட நாளைக்கு திமுகலே போய் சேர்ந்துக்கிட்டு பரிசுத்த யோக்கிய மாதிரி வந்து இதெல்லாம் பேசிட்டு இருந்துச்சு வச்சுங்களேன், கேட்கறதுக்கு நமக்கு தான் கேவலமா இருக்கும். ஆனாலும் அங்க கட்சி அரசியல் கட்சியில இருக்கும்போது அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வாக்குகளை இழந்து விடக்கூடாது என்பதற்காக திமுக கூட சமரசம் பண்ணி இந்த அம்மா வச்சுக்கோம். கொள்கை ரீதியான அணுகுமுறையில் இருக்கக்கூடிய நம்மள மாதிரி ஆட்கள்லாம் இந்த லேடி பேசியிருக்கக்கூடிய பேச்சு காலத்துக்கு மறையாது. ஏன்னா இந்த சைமன் அயோக்கியா பையன் இருக்கான் பாத்தீங்களா, ஆரம்ப காலகட்டத்தில் இவன் பேசியிருக்கக்கூடிய பேச்செல்லாம் இன்னைக்கு வரைக்கும் பத்திரமா பொக்கிஷ மாதிரி ஒவ்வொரு ரீல்ஸுக்கு இடையில வந்துகிட்டு தான் இருக்கு. எவ்வளவு அட்டபாடர் மானங்கட்ட பேச்சு, தந்தை பெரியாரை பற்றியும் புகழ் வணக்கம் போட்டது வரைக்கும் பேசிட்டு இன்னைக்குதான் சோத்த சோத்த என்ன சோத்தை விட்டு வேற எதையோ தின்னக்கூடிய அந்த புதிய ஞானம் எனக்கு பிறந்திருக்கு, அதனால நான் பெரியாரை திட்டுறேன்னு சொல்லிட்டு இவனுங்கெல்லாம் சாக்கடை பண்ணி மாதிரி திட்டிட்டு இருக்கானுங்கல்ல. இதே பேச்ச தானே இந்த லேடியும் பேசிச்சு. அப்போ இவ்வளவு பேச்ச பேசினதுக்கு பிறகு இன்னைக்கு நீங்கள் புகழ் வணக்கம் வேற யாருக்காவது புகழ் வணக்கம் பேசிக்கிட்டு வந்துச்சுன்னா அதை கா கேட்கறதுக்கு இந்த காது எது பாவம் இல்லையா? அந்த ரேஞ்சில தான் இப்போ இந்த லேடி போய் தொலையட்டும். இந்த லேடி போனதுல நூறு சதவீதம் சந்தோஷமா இருக்கக்கூடிய கும்பல் இந்த சைமன் செபஸ்டியன் கும்பல் தான். அப்பா இந்த கலெக்ஷனுக்கு என்றதுல ஒரு ஆள் வந்துகிட்டு கேள்வி கேட்காம நமக்கு நிம்மதியை உருவாக்கி கொடுத்துருக்கு, போய் தொலையாட்டம் தனியன்னு சொல்லி துரத்தி விட்டுருக்காங்க. இப்போ அஞ்சம்மாளுங்கிற ஒரு கேரக்டரை கொண்டு வைக்கும் போது நல்லா பேசு பேசு பேசுன்னு பேசி நல்ல என்ன சொல்ல நல்லா இந்த இது கும்பகோணம் சந்தையில விற்பாங்க தெரியுங்களா, இந்த சிஞ்சா ஜால்ரா, பெரிய சிஞ்சா ஜால்ரா வாங்கிட்டு வந்து கொடுத்து அண்ணன் என்ன சொல்றாரோ அதுக்கு நீ நல்லா நல்லா ஜால்ரா அடிக்கிறத தவிர நீ வேற எதுவுமே பேசக்கூடாது என்ன சொல்றேன்னு சொல்லி பேசி கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. எப்படி இந்த ஈரோடு கிழக்குல ஒரு லேடியை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு அது குடியை கெடுத்தாங்க பார்த்தீங்களா, இப்போ டெபாசிட் வாங்க முடியாம அந்த மாதிரி ஒரு லேடியை நல்லா ஜால்ரா போடக்கூடிய ஒரு சோம்பு பார்ட்டியை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. இவங்க நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப பார்டரா அடிக்கிறாங்களே, ஒட்டு மொத்தமா நம்ம பேசி பேசி வாய் வலிக்கு நிப்பாட்டி வச்சிருக்கக்கூடிய இந்த இந்த நாம் தமிழர் கட்சியை இந்த காளியம்மாள் போனதுக்கு அப்புறம் பெரிய அளவுக்கு படுத்து கீழே போகக்கூடிய அளவுக்கு எல்லாம் ஒட்டு மொத்தமா அடிக்கும் போது இதை சமன்படுத்துவதற்காக காளியம்மாள் போய்விட்டார். அந்த அந்த இந்திய அதிபர் ஆஹ் திடீரென்று வேற பக்கம் தப்பிவிட்ட காரணத்தினால் ஆஹ் இப்போ வந்துகிட்டு அதுக்கு மாற்றாக நான் போடுகிறேங்கிற மாதிரி ஒரு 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 மொல்ல மாதிரி போனா இன்னொரு முடிச்சு வைக்கிங்கிற கதையை இவன் போட்டுக்கிட்டு இவங்க போடக்கூடிய பில்லா என்ன சொல்றது, அந்த பந்தா இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த லெட்டர் பேட்ல ஒரு இருபது நம்பர் அடிச்சிருக்காங்கய்யா. ஒரு ஒரு பதினஞ்சு இருபத்தி மூணு அறுபத்தி மூணு, ஏன்னா இதெல்லாம் நம்பர் போல இருக்கு, அவங்களோட ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் போல இருக்கு. இதெல்லாம் போட்டுட்டு இதுக்கு பிறகு அவங்களோட தொடர்புல இருக்காங்க. எல்லா பேரும் மாறி வந்து இங்கிருந்து தொடர்புக்கு வந்துக்குங்க. டேய், உங்களை மாதிரி ஏகப்பட்ட ஆளுகளை ஏகப்பட்ட ஆளுகளை ஏகப்பட்ட ஆட்களை இந்த கட்சி இன்னும் பார்த்துட்டு தான்டா இருக்கு. உங்களுக்கு நாள் நெருங்கிக்கிட்டு இருக்கு, கெடு முடியக்கூடிய என்ன ஸ்டேஜில் இருக்கீங்க. அவ்வளோ பரிசுத்தமான வேலைகள் எல்லாம் நீங்க செஞ்ச காரணத்தினால இன்னும் ஒன்றரை மாசத்துக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரிவிட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரிவிட்ல இருந்து வெளியில வருவதற்கான வேலையில போய் கவனம் செய்யுங்க. இந்த கட்சின்னு ஒண்ணு இங்க நடத்தி கூத்தடிச்சிருக்கீங்களா, அதெல்லாம் நம்ம மக்கள் மறந்து போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதனால காளியம்மாள் கட்சியை விட்டு வெளியில போனா என்ன, அஞ்சம்மாள் கட்சிக்குள்ள உள்ள வந்தா என்ன, இங்க இங்க நடக்கக்கூடிய விஷயத்துக்கும் நீங்க அடிக்கக்கூடிய கூத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. பார்ப்பான் இங்க அங்க மேல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் கபோதிகள் எல்லாமே தமிழ்நாட்டை கபலீகரம் பண்ணுவதற்குரிய மிக மோசமான செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். இந்திய எதிர்ப்புங்கிற பேர்ல வந்துகிட்டு ஃபண்டு தர மாட்டேன்னு சொல்றதோ அவ்வளவு மூர்க்கத்தனமா வீரியமா இங்க பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. நாமெல்லாம் அதில் களம் காணு கண்டுகிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த ஜோக்கர் மாதிரி வந்துகிட்டு இந்த கட்சியில இருந்து இந்த அம்மா போயிட்டாங்க அந்த அம்மா போயிட்டாங்க டைவர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த இந்த மீடியாக்களுக்கு கடும் கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த நாய் வளம் போனா என்ன, இடம் போனா போனால் என்னங்கிற ரேஞ்சில தான் இன்னைக்கு இவங்களை பத்தி நம்ம வச்சிருக்கக்கூடிய மனநிலைங்கிறத தெளிவா நாம சொல்றோம். ஆகையால் நாம் நமது களம் என்பது ஆர் எஸ் எஸ் பிஜேபி அவர்களை அவங்களை மூர்க்கத்தனமாக எதிர்க்கக்கூடிய இடத்துல தான் நாம இப்ப கவனம் செலுத்தணும். இந்த அல்லு சில்லறைகளை பத்தி நம்ம கவனம் செலுத்தக்கூடாது என்கிறதான் எங்களுடைய வேண்டுகோள்.
ஆரம்பிக்கலாங்களா?